இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் மார்ச் பதினேழு. வேத தியானமின்றி தேவ வளர்ச்சி இல்லை. இவ்வுலகில் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அக்குழந்தைக்கு உணவும் காற்றுமாகிய இவ்விரண்டும் மிகவும் தேவையாய் இருக்கிறது. இதற்கு ஒப்பாகவே ஒரு ஆவிக்குரிய பிறப்பின் அனுபவமும் இருக்கின்றது. ஒரு புதிதாய் பிறந்த தேவனுடைய குழந்தை புசிக்கவும் சுவாசிக்கவும் வேண்டும். அக்குழந்தைக்கு தேவனுடைய வசனமே உணவாகவும் ஜெபமே ஜீவ சுவாசமாகவும் மாறுகிறது. தேவனுடைய வசனம் நம்முடைய ஆவிக்குரிய உணவாகும். ஒரு குழந்தை வளர்வதற்கு ஆரம்பத்தில்தான் பால் உணவு தேவையாய் இருக்கின்றது. ஆனால் அக்குழந்தை வளர்ச்சி அடையும் போதோ பலமான ஆகாரம் தேவையாய் இருக்கின்றது. கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேசங்களே பால் உணவாகும். நீதியின் வசனமோ பலமான ஆகாரமாய் இருக்கிறது. தேவன் நமக்கு தரும் வெளிச்சத்திற்கு எவ்வளவு துரிதமாய் நாம் கீழ்ப்படுகிறோமோ அதை பொறுத்துத்தான் நாம் எவ்வளவு சீக்கிரத்தில் பலமான ஆகாரத்தை புசித்திட ஆரம்பிப்போம் என்ற கால அளவு நிர்ணயிக்கப்படுகின்றது. நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் சார்ந்து இருக்கிறது. நாம் தேவனையே விசுவாசித்து சார்ந்து கொள்ளும்படி தேவன் தன்னுடைய வார்த்தையில் நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்திருக்கின்றார். அதே போல நாம் கீழ்ப்படிவதற்காகவே தேவன் நமக்கு அவருடைய வார்த்தையில் கட்டளைகளையும் தந்திருக்கின்றார். நாம் ஒழுங்காக தேவனுடைய வார்த்தையை தியானித்து அவரை விசுவாசித்து சார்ந்து கொண்டு தேவனுக்கு கீழ்ப்படிவோம் என்றால் நாம் தேவனுக்குள் ஆழமாய் வேர்விட்டு ஓர் இலையுதிராதிருக்கும் கனிதரும் மரம் போல் செழித்தோங்கி நிற்பதை நம்மில் நாம் கண்டுகொள்ள முடியும். மேலும் நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாகவும் இந்த நல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திடுவார். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டு மூன்றாவது வசனங்கள். ஜெபிப்போமா? பரம தந்தையே, உணவில்லாமல் சரீர வளர்ச்சி இல்லையே. உம் அனுதின வேத வசன தியானம் இல்லாமல் நாங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ந்திட இயலாது என்பதை உணர்ந்திருக்கிறோம். நாள்தோறும் வேத தியான வாழ்வை பற்றி வாழ அருள் புரியும். ஆமேன்.